T Nitharsan. கடந்த கல்வியாண்டில் இரண்டாம் வகுப்புல ஃபர்ஸ்ட் ரேங்க் டி நிதர்சன், இரண்டா second rank C Ranvitha, third rank T Dharaneesh. நல்லா கை தட்டுங்க. மார்க் வாங்கி ரேங்க் வாங்கி இந்த குழந்தைகள்லாம் பரிசு வாங்கியிருக்கிறாங்க. நம்முடைய குழந்தை வீட்டில் போய் சொல்லுங்க, அடுத்த வருஷம் உன்னை இந்த ஸ்டேஜில் பார்க்கணும், இப்போ உற்சாகப்படுத்துங்க. அடுத்து கடந்த கல்வியாண்டில் மூணாம் வகுப்பு, இந்த வருஷம் நாலாவது படிக்கிறான். மூணாம் வகுப்புல first rank A Arivarasu, second rank S Harshini, third rank A Jessica Janet. First rank கடந்த கல்வியாண்டில் Arivarasu, second rank Harshini, third rank Jessica Janet. அந்த பக்கம் போ. ஏம்மா கொஞ்சம் வேகமா போங்க. அங்க போயிரு, நீ வாங்கிட்டீங்க, அங்க போயிரு, கடைசிக்கு போயிரு, அந்த கடைசிக்கு போயிரு. வேண்டாம் விட்டுரு, அனுப்பிடு. 6, 7, 8 மட்டும் எடுத்துக்கலாம். 6, 7, 8 மட்டும் எடுத்துக்கலாம். அடுத்து கடந்த கல்வியாண்டில் நான்காம் வகுப்புல first rank Sri Sadhana, second rank K Kema Subhashini, third rank G Dakshinya. கடந்த கல்வியாண்டில் ஃபோர்த்து ஸ்டாண்டர்டில் first rank Sri Sadhana, second rank Hema Subhashini, third rank Dakshinya. Sadhana பெற்றோர் வந்து வாங்கி என்ன வாங்கினா கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வேகமா வாங்க. அடுத்து கடந்த கல்வியாண்டில் ஐந்தாம் வகுப்புல first rank T Nandana, second rank M Akshara, third rank S Durgasri. கடந்த கல்வியாண்டில் first rank T Nandana, second rank M Akshara, third rank S Durgasri. Nandana அப்படின்னு இல்லைங்க, ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாம், நீங்கள் கடைசியாக நில்லுங்கம்மா. கடந்த கல்வியாண்டில் ஆறாம் வகுப்புல ஃபர்ஸ்ட் ரேங்க் ஆர் மதுமிதா, ஆறாம் வகுப்புல செகண்ட் ரேங்க் எஸ் அபிநயா, ஆறாம் வகுப்புல தேர்ட் ரேங்க் எஸ் sriharini. 6, 7, 8 மட்டும் நில்லுங்க, ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துடலாம். கடந்த கல்வியாண்டு ஆறாம் வகுப்புல first rank R Madhumitha, second rank S Abhinaya, third rank S Harini, S Sriharini. கடந்த கல்வியாண்டு ஏழாம் வகுப்புல first rank T Adhish, second rank T Meiyarasan, third rank P Janali Sangeetham. கடந்த கல்வியாண்டில் ஏழாம் வகுப்புல first rank T Adhish, second rank T Meiyarasan, third rank P Janali Sangeetham. கடந்த கல்வியாண்டில் எட்டாம் வகுப்பு படித்த குழந்தைகள் இந்த வருஷம் வெளியே நைன்த்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த குழந்தை வந்தால் விழா மேடைக்கு வாங்க, இல்லைன்னா பெற்றோர்கள் வந்துருங்க. கடந்த கல்வியாண்டில் எட்டாம் வகுப்பு பயிலக்கூடிய S Vismitha first rank, second prize K J Yugitha second rank.
ஒரு அற்புதமாக வடிவமைத்திருக்கின்றார்கள். இதெல்லாம்
பேபி அவர்கள், திருமதி கலைசெல்வி, திரு பிரபு, திரு
பாறை மேல் மோதும் போதும் பாடிக்கொண்டு குலுங்கி ஆடும் நானும் அந்த அருவி.
செட் பண்ண உன்னோட சேர்ஸ் மட்டும். கேர்ள்ஸ் கீழே நில்லு.
இதற்கு பயிற்சி அளித்த நம்முடைய சிலம்ப ஆசிரியர் அவர் அப்படியே ஸ்டேஜுக்கு வராமல் போயிட்டார். அவர்
Music stop. Turn about and இது ஒண்ணு மட்டும். 2 3 இப்போ போடுங்க sir music. 3. Wow, very good. Relax. Okay, okay, next. Okay sir, photo மட்டும்.
பாட்டெடுத்து பாடி வந்த.
குத்தங்களை பொறு.
படி. ஏய், மேல தூக்கி போடுறா. ஏய், வேலை வச்சு முருகர் மாதிரி நில்றா. வேலை வச்சு முருகர் மாதிரி நில்றா.
விதைப்பந்தை துளிர்க்கச் செய்து மக்களின் தாகம் தணிக்கும். பூமி பந்தையை குளிர்வித்து விதைப்பந்தை துளிர்க்கச் செய்து மக்களின் தாகம் தணிக்கும் மழையும் எங்கள் அன்னையே என்று நடனமாட வருகின்றனர் எம் 7ஆம் வகுப்பு மயில்கள்.
அண்ணா இங்க பாருங்கண்ணா. Ready ready.
அவதாரமா நின்னா இல்ல குறதான், அம்மா போல அள்ளி தரும் மழைதான். அவதாரமா நின்னா இல்ல குறதான். அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறதான். அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறதான். அவ நட்டு வச்ச நாத்த எல்லாம் கதிராக்குறா, எங்க புள்ள குட்டி அத்தனைக்கும் பசியாத்துறா. அவ காயாமத்தான் பச்சை மண்ண வளமாக்குறா, வழிகாட்டுறா. அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறதான். அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறதான். இத்தனையும் நாளாக எண்ணியது ஜோராக, அத்தனையும் கை சேர வருதே தூரல். அத்த உள்ள அவ போல அழகான மண் வாசம், நண்டு சிண்டு விளையாட அழகாத சந்தோஷம். புத்துக்குள்ள கட்டெரும்பு குடியேறுதே, அதை கண்டுகிட்ட தட்டானும் தான் தடுமாறுதே. வருங்காலம் இனி சோகம் இல்ல தெளிவாகுதே, விதி மாறுதே. அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறதான்.